இரண்டாம் வீட்டுல ராகு இருக்கிறார். இரண்டாம் இடம்ன்றது வாக்கை பற்றி சொல்லுது, குடும்பத்தை பற்றி சொல்லுது. அதுபோல ஜாதகருடைய ஆரம்ப கால கல்வி, வித்தை கல்விகளை பற்றி இந்த ரெண்டாம் இடம் சொல்லுது. பணம்ன்ற ஒரு கஜானாவா ரெண்டாம் இடம் சொல்லுது. இப்படிப்பட்ட இடத்துல ராகு அமர்றார். ராகு ரெண்டுல இருந்தா காலதாமதமாக குடும்பம் உருவாகும். இது ஒரு புறம் இருக்கும். காலதாமத குடும்பம் என்றாலும் ஸ்தானபலத்தை பெற்று திரிகோண தொடர்புல இருக்குன்னா கண்டிப்பாக ஜாதகருக்கு நல்ல குடும்பம் உருவாகும். அந்நிய மொழி, வேறு மத மொழி பேசக்கூடியவங்க அல்லது வேறு இனத்தை சார்ந்தவர்கள் அல்லது காலதாமதமானாலும் நல்ல குடும்பத்திலிருந்து துணைவர் அமையறதுக்கு இந்த ராகு திரிகோணம். மறுபடியும் எல்லா பாவத்திற்கும் சொல்ல வேண்டாம். யோக நிலைன்னா இதுதான். ராகுவின் யோக நிலையில திரிகோண தொடர்பு, அவயோகம்னா மறைவு பாவங்கள்ல இருக்கணும். இது பேசு. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுனால கொஞ்சம் காலதாமதமா குடும்ப வாழ்க்கை கிடைக்கும். அதுபோல ஜாதகர் சிறந்த பேச்சாற்றலை கொண்ட ஜாதகர். இவர் மாதிரி பேசுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. பயங்கரமான பேச்சாற்றல், திறமை, யூகமான பேச்சாற்றல், டெக்னாலஜி சார்ந்த பேச்சாற்றல்களை.